ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் ஆசான்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். புலிப்பாணி ஜோதிடம் பாகம் எண் இரண்டு என்ற நூல் தாய் மகளேசல் என்ற தலைப்பில் ஒரு தாயும் தன்னுடைய மகளும் உறவா உரையாடுதல் போல இந்த பாடல்களை வடிவமைத்துள்ளார்கள். இதில் கடந்த இருபது பாடல்களாக ஒரு ஜாதக பூரண ஆயுள் அல்லது நல்ல ஆயுள் அல்லது மிதமான ஆயுள் சம்பந்தப்பட்ட கிரக அமைப்புகள் எவ்வாறு இருக்கும் என்பதை தெளிவாக காட்டியுள்ளார்கள். இது நிறைய இடங்களில் ஒத்துப்போயிருக்கிறது. உங்கள் அனுபவத்தில் ஒத்துப்போகிறதா பாருங்கள். ஒத்துப்போகவில்லை என்றால் சர்ச்சையை ஏற்படுத்த வேண்டாம். உங்களுக்கு ஒத்துப்போகும் பாடல்களை நடைமுறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சரி நண்பர்களே, மற்றும் இதுவரை பார்த்தது ஒரு ஜாதகர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த ஜாதகரின் ஆயுள் சார்ந்த நிலையினை அடையாளம் காட்டும் பாடல்களாக கொடுத்து கொண்டிருந்தோம். அடுத்து தான் பெற்ற தாயினுடைய ஆயுள் சார்ந்த தகவலை வரும் பாடல்கள் வலியுறுத்துகிறது. வாருங்கள் நண்பர்களே, பாடலுக்குள் செல்வோம். பாடல் எண் இருபத்தி ஒன்று. அன்னையின் ஆயுள் காலம் நல்வாழ்வும் நல்ல ஆயுளும் என்ற தலைப்பில் இந்த பாடலை சொல்லியுள்ளார். அன்னை அவன் ஆட்சியாய் ஏழோன் அம்புலிக்கு நாளோன் கூடில் பாக்கியம் அவன் அந்தமுடன் ஏக விந்தையாகவே சுந்தரமாய் தொடங்குவானாம் தொடங்குவாளாம் இவன் அன்னை என்று பாடலை முடித்துள்ளார். நாளுக்குடையவன் நான்காம் வீட்டிலேயே ஆட்சி விட்டிருக்க லக்கினத்திற்கு ஏழு குடையவனும் சந்திரனுக்கு நான்கு குடையவனும் இணைந்து லக்கினத்துக்கு ஒன்பதாம் இட ஸ்தானத்தில் வீற்றிருந்தால் அந்த ஜாதகனின் தாய் பூரண ஆயுளுடன் நல் வாழ்வு வாழ்வாள் என்று பாடலை கூறி முடித்துள்ளார். அடுத்து பூரண ஆயுள் பெற்ற தாய் என்ற தலைப்பில் பாடல் எண் இருபத்தி இரண்டு. நாளவன் ஏழோனும் கூடி நல்ல விதிக்கும் கோணமேற சசிக்கு அந்த நாளவன் ஏழவன் கோணம் மீதேறவே சாலவே அன்னையும் பூரணமாய் என ஓதும் என்று பாடலை முடித்துள்ளார். லக்னத்திற்கு நான்குக்கு உடையவனும் ஏழுக்கு உடையவனும் இணைந்து லக்னத்திற்கு திரிகோண ஸ்தானங்களில் அமர்ந்திருக்க, அதேபோல் சந்திரனுக்கு நான்குக்கு உடையவனும் ஏழுக்குடையவனும் சேர்ந்து சந்திரனுக்கு திரிகோண ஸ்தானங்களில் அமர்ந்திருக்க கிரக அமைப்போடு ஒரு ஜாதகன் பிறந்திருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகனின் தாய்க்கு பூரண ஆயுள் உண்டென்று பாடலில் சொல்லியுள்ளார். அடுத்து பாடல் எண் இருபத்தி மூன்று, மகிழ்வுடன் வாழ்வாள் மாதா என்ற தலைப்பில் அன்னை பஞ்சன் கூடிக்கோணம் அதனில் வர மதிக்கு நாளோன் மேவும் லாபம் அன்புடனே தென்புடனே மாதா இன்பங்களுற்று இருப்பவளாம் என ஓதேம் என்று பாடலை முடித்துள்ளார். நான்கு குடையவனும் ஐந்து குடையவனும் இணைந்து திரிகோண ஸ்தானங்களில் அமர்ந்திருக்க சந்திரனுக்கு நான்கு குடையவனும் பதினோராம் வீட்டில் நின்றிருக்க ஜாதகனின் தாய் நெடுநாள் இந்த உலகில் இன்ப வாழ்வு வாழ்வார் என்று கூறப்பட்டிருக்கிறது. அடுத்து பாடல் எண் இருபத்தி நான்கு, மேன்மையுடன் வாழும் தாய் என்ற தலைப்பில் பாடல் எண் இருபத்தி நான்கு, மதிக்கு அன்னைக்கு கிரிக்கு சப்தன் மகிழ்ந்து கோணம் மீதில் வர அதனைக்கு மன்னிட நோக்க உன்னிதமாய் நன்னயம் பெறுவாளாம் இவன் அன்னை என்று பாடலை முடித்துள்ளார். சந்திரனுக்கு நான்காம் இடத்திற்கு உடையவனும் லக்னத்திற்கு ஏழு குடையவனும் இணைந்து ஒன்று ஐந்து ஒன்பது என்னும் திரிகோணஸ்தானங்களில் ஏதாவது ஒன்றில் அமர்ந்திருக்க அந்த ஜாதகன் மிக்க மேன்மையுடன் ஆயுள் பலத்தோடு வாழ்வாள் என்று பாடலை கூறியுள்ளார். அதிக நாள் வாழும் அன்னை என்ற தலைப்பில் பாடல் எண் இருபத்தி ஐந்து, அம்புலிக்கே அன்னை உச்சம் அருள்கிரிக்கு நாளோன் உச்சமாக இவன் அன்னையுமே வெகு உன்னதமாகவே சொன்ன சொல் நீங்காத உலகில் நெடுநாளாய் வாழ்வார் என்று பாடலை முடித்துள்ளார். சந்திரனுக்கு நான்காம் இடத்திற்குரிய கிரகமும் லக்னத்திற்கு நான்கு குறையவும் நான்கு குடையவனும் உச்சம் பெற்றிருந்தால் அந்த ஜாதக அமைப்பு உடையவனின் தாய் நல் வாழ்க்கை பெற்று இவ்வுலகில் வெகு காலம் வாழ்ந்திருப்பார் என்று கூறியுள்ளார். அடுத்து பாடல் எண் இருபத்தி ஆறு, உத்தமியாய் உயர் வாழ்வு வாழும் தாய். ஏழவன் நாளோனும் கூடி இணைய கண்ட மீதில் மதி நாளோன் அவர் பத்தினில் மேவி உத்தமியாகவே சத்தியத்தோடிருந்து பின்னாளில் மரிப்பாளே என்று பாடலை கூறி முடித்துள்ளார். ஏழு கொடையவனும் நான்கு கொடையவனும் சேர்ந்து கேந்திர ஸ்தானங்கள் அமர்ந்திருக்க சந்திரனுக்கு நான்காம் இடத்துக்குரிய கிரகம் அந்த சந்திரனுக்கு பத்தாம் வீட்டில் நின்றிருக்க ஜாதகனின் தாய் நல் ஒழுக்கம் உடையவளாய் வெகு காலம் இப்பூவுலகில் வாழ்ந்திருப்பார் என்று பாடலில் கூறியுள்ளார். அடுத்து அன்னைக்கு அற்பாயில் என்ற தலைப்பில் பாடல் எண் இருபத்தி ஏழு, அவமாதுரு பலன் உரைக்கும் விதம் என்ற துணை தலைப்பில் மறிக்கும் அவமாதுரு பலன் விரிந்துரைக்க திசை பொசிப்புத்தானே நீர் மனமது வைத்து கனிந்தும் உருகியே சினமது அறுத்து தெளிந்துரைப்பாயே என்று பாடலை முடித்துள்ளார். அன்னைக்கு அவதூறு பலன் அல்லது அவமாதுரு பலன் என்று அற்ப ஆயுள் பலன் சார்ந்த தகவலை நல்ல கிரக அமைப்புகளை கூர்ந்து கவனித்து சீர்தூக்கி பார்த்து நடக்கும் தசாபுத்தியை அனுசரித்து பலன் சொல் என்று இந்த பாடலை கூறியுள்ளார். அடியோடு நாசமாகும் அன்னை என்ற தலைப்பில் பாடல் எண் இருபத்தி எட்டு. நாளவன் ஈறு ஆறும் எட்டில் நலங்கள் குன்ற அதற்குடையவன் ஏழவே தான் கெட்டு மதி தேய வித்தமாய் யாது பொருள் தாயே என்று மகள் கேட்பது போலவும் அதற்கு தாய் சொல்லுவது போலவும் ஒரு பாடல். பொருளை கேட்ட என் மகளே பொங்கமுடன் நீ உரைத்தார்போல் அதில் புக்கிடவே அவன்தாயும் சிக்கி வெகு நாசமாய்ப் போவார் என்று தாய் கூறுவது போல மகள் கேட்கிறார். தாயே, நாலு குடையவன் பனிரெண்டாம் வீட்டிலும் எட்டாம் வீட்டிலும் பலவீனப்பட்டு அமர்ந்திருக்க அந்த வீட்டுக்குடையவனும் கெட்டு போய்விட சந்திரனும் மிக பலம் குன்றி போய்விட்டால் என்ன பலன் என்று கூறி கேட்டுள்ளார். அதற்கு தாய் சொல்லியுள்ளார், மகளே, நீ கூறியது போன்ற கிரக அமைப்பு இருக்குமானால் அந்த ஜாதக அமைப்புடையவனின் தாய் பிரச்சனைகளுக்கு உள்ளாகி அதிகம் அழிவை சந்திப்பாள் என்று கூறியுள்ளார். அடுத்து நோய் போகும் தாய், நோயால் போகும் தாய் என்று தலைப்பில் பாடல் பாடல் எண் முப்பது. அன்னை பதி காரி ஏக அதற்குடையவன் தீயோருடன் கூட அதை அட்டமனும் நோக்கமுற இட்டமதி ஏக என்னென்றால். இது மகளின் கேள்வியாக இருக்கிறது. அடுத்து தாயின் பதில், என்னவென்று கேட்ட பெண்ணே, இவனுடைய மாதாவும் தானே வெகு இடுக்க ரோகமாயிருந்து சடுத்தமுடன் ஈர் ஆண்டில் போவாள் என்று கூறியிருக்கு.
பாடலின் பொருள்: தாயே, நாலாம் வீட்டில் சனி அமர்ந்திருக்க அந்த நாளுக்குடையன் பாவ கிரகங்களுடன் இணைந்து எட்டுக்குடையவனின் பார்வையை பெற்றிருக்க சந்திரன் லக்னத்தில் அமர்ந்திருந்தால் என்ன பலன் என்று தன் தாயை பார்த்து மகள் கேட்க, அதற்கு தாய், மகளே, இத்தகைய ஜாதக அமைப்பு உடையவனின் அன்னை பெரும் நோய்க்கு ஆளாகி ஜாதகன் பிறந்த இரண்டாம் ஆண்டில் மரணத்தை தழுவுவாள் என்று கூறியுள்ளார். சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் எமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சிரன் பதம் காப்பதாமே.